Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்தோட கிரகநிலைகளை பார்த்தீங்க அப்படின்னா, எந்தெந்த கிரகம் எங்கெங்கே இருக்கணுமோ அந்தந்த கிரகம் அங்கங்கே அப்படி அப்படியே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. மெயினாக வந்து ஐந்து ஒன்பதாம் இடங்கள் வந்து ரொம்ப சுபத்துவமாக நல்ல பலமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதல்ல என்ன மாதிரி கிரகநிலைகள் இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே கடந்து ஒரு ஜாதகம் நமக்கு வந்திருக்கு. அதாவது உங்கள் கிரகநிலைகள் வந்திருக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இனிமேல் இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுவரை நன்மைகள் நடக்காத நபர்களுக்குமே இந்த ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிறப்பான நன்மைகள் வந்து நடக்க இருக்கிறது. மூன்று மூன்றில் ராகு, ஒம்போதில் கேது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நாலாம் இடத்துல சனி இருக்காங்க, ஐந்தாம் இடத்துல சுக்கிரன், ஆறில் சூரியன், ஏழில் குரு புதன், ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிற அமைப்பு. எட்டாம் இடத்துல மாத ஆரம்பத்தில் செவ்வாய் இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து முதல் வாரத்திலே மாறி விடுகிறார். இந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து ரொம்ப யோகமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். மெயினாக வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன், ஐந்து ஒம்பது கூடியவர்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்கும். அதாவது ஐந்து ஒம்பது நல்லா இருந்துச்சுனாவே அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். அது ஜனனகால ஜாதகத்துலேயும் சரி, கோச்சாரத்துலேயும் சரி. பாவகிரகங்கள் எல்லாமே கரெக்டான ஒரு இடத்துல வந்து இருக்குது. பாவகிரகத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று இந்த நான்கு இடத்துல இருக்குது. மூணாம் இடத்துல ராகு, நான்காம் இடத்துல சனி, ஆறாம் இடத்தில் சூரியன் அரை பாபர், ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிற ஒரு அமைப்பு. மெயினாக வந்து சுக்கிர பகவான் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றாரு. இந்த மாத மாதத்தோட ஹைலைட்டே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து ஐந்தாம் இடத்துக்கு ஜூன் முதல் வாரத்திலே வந்து விடுகிறார் அப்படின்றது தான். ஜூன் மாதம் ஃபுல்லாக வந்து சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னு அர்த்தம். சுக்கிரன் ஐந்தில் இருந்தால் என்ன சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் வேலை செய்யக்கூடிய ஒரு தருணம்னு அர்த்தம். அதாவது டைம். அதிர்ஷ்டம் எல்லாருக்குமே தான் அதிர்ஷ்டம் இருக்கலாம், ஆனால் அது வேலை செய்தா இல்லையா அப்படின்றது கவனிக்கணும். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு தருணம் வந்து இந்த ஜூன் மாதம். சொன்னால் நம்புகிற மாதிரி இருக்காது, நிச்சயமாக நடக்கும். நிறைய பேருக்கு சம்மந்தமே இல்லாத பணவரவு அப்படின்றது ஜூன் மாதம் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், கண்கூட பார்க்கலாம்.
எங்கேருந்தோ எப்பயோ கொடுத்த பணம்லாம் வந்து இப்போ திரும்ப வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பணம் கொடுத்து உதவுவார்கள். சம்பந்தமே இல்லாமல் இருக்கும். கா யோசிச்சு கூட பார்க்க மாட்டீங்க, திடீர்னு வரும் பணம். அதாவது ரொம்ப இதுக்கு முன்னாடி யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்து போன பணம் கூட அடுத்த மாதம் வரும், இந்த ஜூன் மாதம் வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா அது எப்படி எதுக்கு வந்ததுன்னே தெரியாது, காரணமே இருக்காது. இந்த ஒரு சுச்சுவேஷன் தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு நீங்கள் அடுத்த மாதம் ஜூன் மாதம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அதே மாதிரி நீங்கள் ஈடேறி எதை எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் சூரியன், அரைப்பாவர் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்னேன், ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் தான் ரொம்ப முக்கியம் ஜாதகத்தில். ஏன்னா ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம், ஒன்பதாம் இடம் பாக்கியம், அதிர்ஷ்டஸ்தானம் பாக்கியஸ்தானம். ஐந்தாம் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல கேதுவோடு சேர்றதுன்றது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும் ஒரு அதிர்ஷ்டகரமான அமைப்பு. ஒன்பதாம் அதிபதி பார்த்திங்கன்னா ஒரு அரை பாவராகி அவர் பாவரன் எப்படி இருந்தாலும் பாவரன்றதுனால ஆறாம் இடத்துல போய் உட்காருது. ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மூணு ஆறு பத்து பதினொன்றில் பாவகங்கள் இருந்தால் நல்லதுன்னு. ஸோ ஒன்பதாம் அதிபதி அரை பாபர் அப்படின்னும் போது அவர் ஆறாம் இடத்துல சூரியனாக இருக்கிறது நல்ல விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்றது ஒரு லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு. குரு, அதாவது ஒரு ராசி அதிபதி குரு எல்லாமே அனுபவிக்கணும்னா நீங்கள் வலுவாக இருக்கணும் இல்லையா? ஸோ ராசி அதிபதி வலுவாக இருக்குதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அது ஒரு ராசியும் வந்து வலுவாக இருக்குது அப்படின்றது ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம். உங்கள் ராசியை, அதாவது தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகம் அப்படின்றது அப்படின்ற ஒரு அமைப்பு. அதாவது உங்கள் ராசிநாதன் உங்களிலே பார்க்குறாரு, உங்கள் ராசியவே பார்க்குறாரு அப்படின்னா உங்களுடைய சிந்தனைகள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். உடல் பிரச்சனைகள் தானாக சரியாகும். பணப்பிரச்சனைகளும் தானாக உங்களுக்கு வந்து தீர துவங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து மெயினாக நீங்கள் நிறைய பேர் வந்து பு மெயினாக புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை நோக்கி போகணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஹெல்த் கான்சியஸ். அதாவது இந்த உலகத்தில் நீங்கள் வந்து பிறந்து எதையோ ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னா அது இல்லாமல் நீங்கள் என்ன வேணாலும் கற்றுக்கலாம். நீங்கள் வந்து எவ்வளோ யூஜி பண்ணலாம், எவ்வளவோ பிஜி பண்ணலாம், எம்பிபிஎஸ் பண்ணலாம், எம்டி பண்ணலாம், எவ்வளவோ கொஞ்சம் எம்பி எம்பிபிஎஸ் கூட பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ எவ்வளவோ படிக்கலாம். ஆனால் நீங்கள் லேர்ன் பண்ண வேண்டிய அந்த உலகத்தில் பிறந்ததுக்கு நீங்கள் முதல்ல லேர்ன் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் கான்சியஸ் தான். அதாவது உடம்பின் மீது அக்கறை அல்லது உடல் கவனம். அதாவது எவ்வளோ கற்றுக்கிட்டாலும் அதை பற்றி இல்லை, நீங்கள் முதல்ல கற்றுக்க வேண்டியது அப்படின்றது பிறந்ததுக்கு, மனிதனாக பிறந்ததுக்கு இங்கே நீங்கள் முதல்ல கற்றுக்க வேண்டியது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்போ உங்கள் உடம்பின் மீது கவனம் வைக்க வேறு வருதோ, அதாவது உங்கள் உடம்பு உடம்பின் மீது உங்களுக்கு எப்போது கவனம் வருகிறதோ அப்போ தான் நீங்கள் வாழவே ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்றது தான் அர்த்தம். இது ஒன்று. ரெண்டாவது, பணம்லாம் ஒன்றும் இல்லை, பணம் பணம்லாம் ரெண்டாம் பட்சம்தான், உறவு தான் முக்கியம், மற்ற விஷயங்கள் தான் முக்கியம். இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறவங்க கூடவே சேராதிங்க. இது நல்லா உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? பணம் தான் எல்லாமே அப்படின்றது கிடையாது, அதை நானும் ஒத்துக்கிறேன். ஓகேங்களா? ஆனால் பணம் அப்படின்றது ரொம்ப மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். எதுக்காக அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே உங்கள் மீது அன்பு காட்ட வேண்டும் என்றால் பணம் அப்படின்றது மிக மிக முக்கியம். அது மட்டும் இல்லை, நீங்களும் அப்படி தான் நீங்களும் அப்படி தான் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பிச்சிக்கலாம் முடியாது. இங்கே இங்கே ஒவ்வொருத்தருமே அப்படித்தான். அதாவது நீங்கள் மேலோட்டமாக பார்த்தா தெரியாது, நல்லா உங்களை நீங்களே கவனித்து பார்த்தீங்கன்னா நீங்களும் அப்படி தான் செயல்படுவீங்க. அது வந்து புரியறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இதுக்கு பேர் தான் மாயை. ஓகேங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, தப்பு ரைட்டுன்றதை பற்றி ஒரு பக்கம் வச்சுங்க, அது அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டியது, கற்றுக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். எதை நோக்கி நீங்கள் வாழ்க்கையில் பயணமாக போகணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அதாவது மெயினாக வந்து தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து என்ன ப பண்ணுறீங்கன்னா, வடிவேலு சொல்கிற மாதிரி தான், என்ன என்ன வா என்ன பொழப்பு இது, வாழ்க்கை நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமாக போயிட்டுருக்குன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அவ்வளோலாம் யோசிக்க தேவையில்ல. நீங்கள் போக வேண்டியது ரெண்டே விஷயந்தான். ஒன்று ஹெல்த் கான்சியஸ், ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக சம்பாதிக்கணும், பணம் சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்றது தான். அதுக்காக கோடிக்கணக்கில் பல நூறு கோடிகள் சேர்த்து வைக்கிறதுலாம் நல்ல விஷயம் கிடையாது. நாலு பேர் கொடுக்கவும் செய்யணும். அதுக்காக நீங்கள் வந்து பேசிக்காக உங்களுக்கு தேவையான ரெக்குயர்மெண்ட்ஸு, பேசிக் விஷயத்துக்கே வந்து கஷ்டப்பட சொல்லி யாரும் சொல்லலை. இது ஏன் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் வந்து சுக்கிரன் வந்து நல்லா அதிர்ஷ்டகரமாக இருக்கிறதுனால, அதாவது இது பன்னெண்டு மாதத்தில் ஒரு மாதம்தான் ஆக்சுவலாக வரும், நல்லா புரிஞ்சிக்கணும். இது வந்து வருஷத்தில் ஒரு முறை தான் வரும். அந்த வருஷத்தில் ஒரு முறை வந்தாலும் மற்ற கிரகங்கள் வந்து எக்குத்தப்பாக நெகட்டிவாக இருக்கும், சுக்கிரன் மட்டும் சாதகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்படி இருந்தாலும் அந்த யோகம் முழுசாக வேலை செய்யாது. ஆனால் இந்த மாதம் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்குது, ப்ளஸ் சுக்கிரனும் ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரம் அப்படின்றது அமைப்பு. ஸோ இந்த டைமில் நீங்கள் ஏதாவது ஆரம்பிக்கணுன்னாலும் ஆரம்பிக்கலாம். அருமையான ஒரு விஷயம். அதாவது மெயினாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் அஞ்சாந்தேதி ஒரு நல்ல நாள், அதை விட்டால் ஒன்பதாம் தேதி இன்னும் நல்ல நாள். வைகாசி விசாகம் வரும் ஆக்சுவலாக. ஒன்பதாம் தேதி அப்படின்னா ஒரு காலைல திங்கக்கிழமை வரும். ஏழு ஏழு மணிக்குள்ளே ஆரம்பிங்க, ஏழே காலுக்குள்ளே முடிச்சுக்கோங்க ஆரம்பிக்கிறது எதுவாக இருந்தாலும். அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஐ மீன் நான் என்ன சொல்ல வரேன்னா, புது பிஸ்னஸ் ஆகட்டும் இல்லை வேறு ஏதாவது ஆரம்பிக்கணுன்னாலும் ஐந்தாம் தேதி நல்லாயிருக்கு. ஒன்பதாம் தேதி காலையில் ஏழே காலுக்குள்ளே முடிச்சுக்கோங்க, ஆரம்பிச்சிருங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை நீங்களே இன்னும் நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி அடுத்தடுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விஷயம் கொடுக்கலான் இருக்கேன்.
ஒன்று, ஹெல்த்தை, அதாவது உடம்பை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு சூட்சுமத்தை இன்னொரு வீடியோவில் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பணம் பண்ணுறதுக்கான ஒரு சில நன்மை தரும் மந்திரங்களை வந்து சொல்லி கொடுக்குறேன். ஸோ இது ரெண்டு வீடியோ நான் அடுத்து வரக்கூடிய காலங்களில் போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். அது பெரிய அளவில் மாற்றங்களை உங்களுக்கு நிச்சயமாக தரும். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான காலகட்டம். ஜூன் மாதத்தில் ஜூன் மாதத்துலேருந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு தடைகள் எதுவுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக உங்கள் பாட்டு போயிட்டே இருக்கலாம். எந்த கிரகங்களும் உங்களுக்கு நெகட்டிவாக கிடையாது. எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுட்டு இது மேலே நீங்கள் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு முன்னாடி என்ன இருக்குன்றதை கண்ணு திறந்து கவனித்து பார்க்கணும் அப்படின்றத மட்டும் இந்த வீடியோவில் நான் நிச்சயமாக சொல்லிக்கிறேன். ஸோ ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சிறு பிழையும் இல்லாத ஒரு நல்ல காலகட்டம் தான். கிரகங்கள் அனைத்தும் சாதகமாக இருக்கிறது. நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணலாம். திருமணம் பண்ணக்கூடியவர்களும் திருமணம் செய்யலாம். திருமண தடைகள்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ஃபுல் பாசிட்டிவாக இருக்குது. தொழில் தொடங்க நினைப்பவர்களும் தொழில் தொடங்கலாம். வேலைக்கு அப்ரோச் பண்ண ஏதாவது இன்டர்வியூ வருது, நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கன்னாலும் அது ஜூன் மாதத்தில் இப்போ அட்டன் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். சனி வந்து நீர் ராசியில் இருக்கிறதுனால வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்களும் கடல் கடந்து போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து சாத்தியப்படும். உங்கள் உடல் பிரச்சனைகள் தீர்வு சரியாகிறதுக்கு ஒரு சில தீர்வுகளை வந்து கொடுத்து விடும். ஸோ ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொல்லைகள் இல்லாத நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.